வணக்கம் நண்பா, நிகழ்ச்சி மூலமாக உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். வாழ்க்கையில வெற்றி பயணம் நோக்கி பயணம் செய்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த பயணங்கள் நல்ல முறையில் வெற்றி பெற என் அன்பின் வாழ்த்துக்கள். நீங்கள் நல்லா இருப்பீங்க. இப்பொழுது இருக்கிறதை பார்க்கலாம் 1000 மடங்கு அதிகமாகும்படி சேனைகள் கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதித்து உயர்த்துவாராக. நல்லா கவனிச்சு பாருங்கள். கடவுளுடைய அன்பு இந்த காலவேளை புரிந்து கொள்ளுங்கள். எத்தனை விதங்களில் வாழ்க்கையில சோர்ந்து போயிருக்கலாம். மனுஷனுடைய அன்பு கூட சில நேரங்கள் மாற்றப்பட்டு கூட ரொம்ப டயர்டா இருக்கலாம். மனசு வலிக்கலாம், இதயம் வலிக்கலாம், எதுவுமே ஒண்ணுமே பண்ண முடியாத நிலையில் இருக்கலாம். எதுலையுமே மனதை வந்து கரெக்டாக உங்கள் தொழில், வேலைகள், பிஸ்னஸ்லேயே ஒரு ஒரு உற்சாகத்தோடு கூட செயல்படுத்தாதபடிக்கு அவருடைய அன்புகள் வேறுபட்டிருக்கும் போது அது மனசை மிகப்பெரிய பாதிக்கப்படும்படியா இருக்கலாம். ஆனா அப்படிப்பட்ட நிலையில் இருக்கிற உங்களுக்கு கடவுளுடைய அன்பு இந்த காலவேளை சொல்கிறேன். அவர் நம்மை குறித்து எப்படி பெருசா எண்ணுகிறார் பாருங்க. படிப்படியாக இந்த உலகத்துல வாழ்ந்து கொண்டு வந்து உச்சக்கட்டத்தில் எப்படி வைக்கிறார் பாருங்க. முதலாவதாக பார்க்கும் பொழுது குறைவுள்ள வாழ்க்கை பாருங்க. இந்த குறைவுள்ள வாழ்க்கை தான் எகிப்தின் வாழ்க்கை. இரண்டாவது ஒரு வாழ்க்கை அன்றன்று தேவைகள் சந்திக்கப்படுவது. இந்த அன்றன்று தேவைகள் சந்திக்கப்படுவதுதான் இதுதான் வனாந்திரமான வாழ்க்கை. மூன்றாவது நிறைவாய் இருப்பது. இந்த நிறைவாய் இருப்பதுதான் கானான் வாழ்க்கை. நான்காவது பாலும் தேனும் ஓடுவது. இந்த பாலும் தேனும் ஓடுவதுதான் உலக நாடுகளுக்கு கடன் கொடுப்பது. நீங்கள் நான் இந்த உலகத்துல சாதாரணமான நிலையில கடவுள் வைக்கவில்லை, உயரகமாக வைக்கிறார். எத்தனையோ மனசு, எத்தனையோ உள்ளங்கள், எத்தனையோ இருதயங்களை பார்த்து பார்த்து சோர்ந்து போய் இருக்கிற வாழ்க்கையில பிசினஸ்லையும் ஊழியத்திலையும் கான்ட்ராக்ட்லையும் அநேக விதமான காரியத்திலையும் தொழில்கள், வேலைகள், குடும்ப வாழ்க்கையில பார்த்து மனசு ரொம்ப வலியோடு கூட இருந்து கொண்டிருக்கலாம். நான் சொல்கிறேன், தலை நிமிர்ந்து நில்லுங்கள், உற்சாகமாக இருங்கள். இப்படிப்பட்ட நீங்கள் பாலும் தேனும் ஓடுகிற ஒரு நலமான வாழ்க்கை இந்த பூமியில வாழும்படியாக தேவன் வைத்து இருக்கும் போது எல்லாமே கைவிட்டு போயிடுச்சு, எல்லாமே தோல்வியா இருக்குது என்று எண்ணாதீங்க. என்னைக்கும் தோல்வி உங்களுக்கு இல்லை. என்னைக்கு தோல்விங்க, அது ஒத்துக்கிறேன். இன்னைக்கு நீங்க தோல்வி, இன்னைக்கு நீங்க பாட்டம்ல இருக்கிறீங்க. ஆனா நாளை உங்கள் வாழ்க்கை தலை மேல இருக்கும். இன்னைக்கு தலை குனிந்து இருக்கலாம், நாளை தலை மேல் நிமிர்ந்திருப்பீங்க. உங்கள் தலையை மிகப்பெரிய அளவு உயர்த்தி கீழாக்காமல் மேலாக வைத்து உங்களை அழகு பார்க்கிற ஆண்டவர் உங்கள் பட்சத்தில் இருக்கிறார். அதன் பிறகு என்ன, நீங்கள் என்னெல்லாம் நீங்க கையிட்டு செய்திகள் வேற லெவல் இருக்கும் பாருங்க. அப்படி வேற லெவல் இருக்கும்போது என்ன நடக்கிறது? ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உங்களை இந்த உலகத்துல உலக நாடுகளுக்கு கடன் கொடுக்கும்படியாக வைக்கிறார். நீங்கள் வற்றாத நீரூற்றை போல இருப்பாய் என்று சொல்லி உங்களிருந்து விடைபெறுகிறேன். உங்க நண்பன் ரவி, பெரியபாளையம்.